இந்த உலகத்துல பயங்கரமான ஆயுதம் எதுன்னா எல்லாரும் அணு ஆயுதம்னு சொல்றாங்க. ஆனா அதை விட பயங்கரமான ஆயுதம் ஒண்ணு இருக்குங்க. அந்த ஆயுதத்தை நீங்க பயன்படுத்தினா எதிரியே இல்லாம பண்ணிடலாம். அந்த ஆயுதம் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் இருக்கு. அது என்னன்னு கேக்குறீங்களா? அன்பு தாங்க அது. நீங்க கடவுளை அடையணும்னா அந்த வழியில இருக்கிற முதல் விஷயமே அன்பு தான். அன்பு இல்லாதவங்கள அறமே வறுத்து எடுக்கும்னு வள்ளுவர் சொல்றாரு. நமக்கு அப்பர், சுந்தரர் அப்படின்னு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கதையும் தெரியும். அவங்க இறைவனை அடைஞ்ச வழியும் நமக்கு தெரியும். அந்த அறுபத்தி மூணு பேர்ல ஏழே நாள்ல முக்தி அடைஞ்ச ஒரே ஆள் யாருன்னா கண்ணப்ப நாயனார் தான். அவர் ஏழு நாள்ல முக்தி அடைஞ்சதுக்கு முக்கிய காரணமே அவரு அன்பால தான். சிவலிங்கத்தை வெறும் கல்லா பார்க்காம அந்த சிவனாவே அவர் பார்த்ததுனாலதான் ஏழே நாள்ல அவருக்கு முக்தி கிடைச்சது. அந்த லிங்கத்து மேல அவர் வச்ச அன்பு தான் நம்ம இன்ன வரைக்கும் அதை பெருமையா பேசிட்டு இருக்கோம். அன்பு உங்களை எப்பவுமே ஜெயிக்க தாங்க விடும், தோக்க விட்டு சரித்திரமே இல்லை. இந்த அன்பு எப்படிப்பட்டது, அதனால வர பயன்கள் என்னன்னு இனி வரும் நிகழ்ச்சிகளை ஒன்னொன்னா பார்ப்போம்.